திருப்பதி வெங்கடாஜலபதி கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு கோடி கிடைக்குது, அஞ்சு கோடி கிடைக்குது, பத்து கோடி கிடைக்குது அப்படின்னா அந்த திருப்பதி வெங்கடாஜலபதி சிலைக்கு கீழே ஒரு சக்கரம் வச்சிருப்பாங்க. இது வந்து தனித்தனியாக கல்வி வளத்துக்கு, குடும்ப ஒற்றுமைக்கு, தொழில் வியாபார விருத்திக்கு. Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். நம்ம ஏற்கனவே சக்கரங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா? அந்த சக்கரங்கள் வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய சக்கரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா விதமான தேவைகளும் பூர்த்தி செய்யக்கூடியது. முதல்ல பார்த்தது அஷ்டலட்சுமி சக்கரம். அஷ்டலட்சுமி சக்கரத்துக்குள்ளார எல்லாமே வந்துடும். இருந்தாலும் இது வந்து தனித்தனியாக கல்வி வளத்துக்கு, குடும்ப ஒற்றுமைக்கு, தொழில் வியாபார விருத்திக்கு, yeval pilli sooniyam அகல்வதற்கு, அது மாதிரி எல்லா விதமான விஷயங்களும் இருக்குது. இப்போ நம்ம செல்ஃபோன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா செல்ஃபோனில் சமையல் குறிப்பு வீடியோவும் பார்த்துக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா துணி கடையில் விளம்பரத்தையும் நம்ம பார்த்துக்கலாம். அந்த நகை வாங்குறதுக்கான டீட்டெயில்ஸையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கூகுள் மேப் போட்டு வெளியில் போய்க்கலாம். ஜிபே பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது மாதிரி வந்து ஒரு செல்ஃபோனில் எப்படி நீங்கள் ஐம்பது வகையான ஆக்டிவிட்டிஸ் பண்ண முடியுமோ அதே மாதிரி இந்த சக்கரத்துக்குள்ளார எல்லா விதமான விஷயங்களும் இருக்கும். கல்வியில் தடை இருக்கக்கூடிய குழந்தைங்க இருக்கக்கூடிய வீடுகளும் இதை பயன்படுத்தலாம். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இல்லாதவருடைய கணவருடைய வீட்டுகளில் இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். அதே சமயம் வீட்டில் படுத்தா நிம்மதியாக தூக்கம் வரல அப்படின்னா அதற்குண்டான விஷயம் இதில் இருக்குது. பொருளாதாரத்தில் குறை இருக்குது அப்படின்னா அதை நிவர்த்தி செய்து கொடுத்தான விஷயங்கள் இதில் இருக்குது. கண் திருஷ்டினால தாக்கம் அதிகமாக இருக்குது, அதிலிருந்து மீண்டு வெளியில் வரதுக்கான விஷயங்கள் இதில் இருக்குது. இது மாதிரி வந்து எல்லா விதமான விஷயங்களும் உள்ளடக்கியது இந்த அற்புதமான ஒரு சக்கரம் இது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், சக்கரங்களை பொறுத்தவரையிலும் எப்படி செயல்படும் அப்படின்னா பிரபஞ்சத்தோடு ஈஸியாக கனெக்ட் ஆகக்கூடிய விஷயங்கள் தான் இந்த சக்கரங்கள். சக்கரங்கள் வந்து எல்லா விதமான இப்போ வந்து திருப்பதி வெங்கடாஜலபதி கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு கோடி கிடைக்குது, அஞ்சு கோடி கிடைக்குது, பத்து கோடி கிடைக்குது அப்படின்னா அந்த திருப்பதி வெங்கடாஜலபதி சிலைக்கு கீழே ஒரு சக்கரம் வச்சுருப்பாங்க. அந்த சக்கரத்தினுடைய வைப்ரேஷனும் இந்த பிரபஞ்சத்தினுடைய வைப்ரேஷனும் ஒன்றா கலெக்ட் ஆகும்போது தான் அந்த இது கிடைக்கும். நீங்கள் எவ்வளோ பெரிய காஸ்ட்லியான சிலை வைக்கிறதா இருந்தாலும் சரி, தங்கத்திலேயே சிலை செஞ்சு வச்சாலும் பிரதிஷ்டை பண்ணும்போது அடியில் சக்கரங்கள் வைப்பாங்க, enthirangal வச்சு தான் பண்ணுவாங்க. ஏன்னா எந்திரங்களுக்கு தான் சக்தி அதிகம். பிரபஞ்சத்தோடு ஈஸியாக கனெக்ட் ஆகக்கூடிய சக்தி எந்திரங்களுக்கு தான் உண்டு. அப்போ இந்த எந்திரங்களை பயன்படுத்தும் பொழுது தான் பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஆறாவை க்ளீன் பண்ணும். இப்போ இந்த வீட்டில் வந்து ரொம்ப நெகட்டிவான ஒரு கெட்ட விஷயம் இருக்குது அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு கெட்ட ஸ்மெல் அடிக்குதுன்னா நம்ம என்ன பண்ணுறோம், ஊதுபத்தி ஏற்றுறோம், அல்லது சாம்பிராணி புகை போடுறோம், இல்லைன்னா ரூம் ஸ்ப்ரே அடிக்கிறோம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணி என்ன பண்ணுறோம், அது நல்ல வாசனையாக மாத்திரம் இல்லையா? அது மாதிரி கெட்ட நிகழ்வுகள் வராமல் தடுத்து பாசிட்டிவான விஷயங்களை தரக்கூடியது அந்த சக்கரங்கள். மிக அற்புதமான ஒரு சக்கரம், அனைவரும் வாங்கி பயன்படுத்தணும். நீங்களே வந்து இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதற்கான விஷயங்களை இன்றைக்கி கூகுள் குருநாதர் எல்லா விஷயத்தையுமே காட்டுறார். நீங்கள் அவர் மூலம் சர்ச் பண்ணிங்கன்னா கூட இந்த சக்கரங்கள்லாம் எழுதிக்கலாம். ஆனால் ஒவ்வொரு விஷயங்களுக்கு உண்டான நாட்கள் எழுதுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நிலபலம் சார்ந்த விஷயங்கள்லாம் செவ்வாய்க்கிழமை நாட்கள் எழுதுறது ரொம்ப சிறப்பு. திருமணம் சார்ந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள்லாம் வியாழக்கிழமை நாட்களில் ஒரு குறிப்பிட்ட ஹோரைகள் எழுதுறது சிறப்பு. அரசு அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள் ஞாயிற்றுக்கிழமை நாட்கள் எழுதுறது சிறப்பு. இது மாதிரி ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு நாட்கள் எழுதுறது ரொம்ப சிறப்பு. அதையும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எழுதிங்கன்னா நிச்சயமாக நூறு சதவீதம் ஆட்டோமேட்டிக்காக பலன் தரக்கூடிய விஷயமாக இருக்கும். இந்த சக்கரங்களை அனைவரும் பயன்படுத்துங்கள், பலனடையுங்கள். நன்றி, வணக்கம்.